சித்திரை கொண்டாட்டம் நடைபெற்று கொண்டிருந்த அந்த தருணத்தில் யாருமே எதிர்பாராத வகையில் மீதொட்டமுல்ல குப்பை மேடு சரிந்து விழுந்து தற்போது நாடு பூராகவும் அனைவருடைய கவனத்தையும் ஈர்க்கும் ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. அந்த வகையில் சித்திரை தினத்தன்று தங்களுடைய குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக வெளி மாவட்டத்திற்கு சென்றவர்களில் ஒருவர்தான் நாங்கள் தற்போது சந்திக்கும் டிலானி. நீங்கள் அன்றைய தினம் எங்க போயிருந்தீங்க, என்ன மாதிரி?
நாங்கள் அன்றைய தினம் இந்த லீவு நாள் என்றபடியா ஸ்கூல் ஹாலிடே நாள் தானே, அது அதுக்காண்டி நாங்கள் பிள்ளைகள் எல்லாரோடையும் கதிர்காமன் ட்ரிப் கொண்டு போயிட்டு இருந்தோம். கதிர்காமம் ட்ரிப் கொண்டு போயிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு போயிட்டு போ போயிட்டுக்குன்னு இருக்கேக்க இடையில கோல் வந்து கே இந்த கோல் வந்து இந்த எங்கள்கிட்ட விசாரிச்சாங்க, இப்படி குணுக்கந்த விழுந்து இருக்கு உங்களுக்கு ஒன்றும் ஆவல் என்ன பண்ணாங்க சொல்லி. நாங்கள் இப்படி ஆ ஐயோ எங்களுக்கு தெரியாது, நாங்கள் இப்படி ஒரு பயணம் வந்த பய போய் சென்று கொண்டிருக்கிறேன். அதுக்கு பிறகு தான் நாங்கள் அந்த பயணம் போகாமல் உடனே இடையில திரும்பி வந்து பார்த்தோம். திரும்பி வந்து பார்க்க எங்களோட வீட்டு பின்பக்கம் எல்லாம் அப்படியே செவர்கள் விடிச்சு, ஆனால் வீட்டுக்கு ஒரு சேதாரமும் இல்லை.
ம்
வீட்டுக்கு சே பின்பக்கம் செவர் உடைஞ்சி எங்களை எஸ்டிஎஃபால உள்ளுக்கு அனுப்பல, போக விடல.
அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க திரும்பி வந்து பாக்குற நேரம், நீங்க போன நேரம் இருந்த அதே வீடு உங்களோட இது பார்வைக்கு இல்ல.
அதே வீடு இல்லை, அப்படியே வீடு அந்த வீடே இருக்கல எங்களுக்கு. எங்களோட வீட்டில் தண்ணி நிறைஞ்சி வீட்டில் சாமணம் எல்லாம் மடியாவி எங்களுக்கு வீட்டில் ஒரு பொருளே எடுக்க இயலாத நிலைமையில தான் இருந்துச்சு. அப்போ எங்களுக்கு பார்க்க எங்களோட கண்ணில் எங்களுக்கு கண்ணீர் வந்தது.
ம் ம்
ஏன்னா நாங்கள் இதெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்ச பொருள்.
ம் ம்
அதனால இனி நாங்கள் உடுப்புற துணி உடுத்திருந்த துணிமணியோட தான் வந்து இந்த இடத்துக்கு இன்றைக்கு சேர்ந்து அவதியா இருக்கிறோம். அதுக்காண்டி ஏதாவது ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நிம்மதியாக தங்குவதற்கு ஒரு பாதுகாப்பான இடம், அதே போல தங்களுடைய அடிப்படை தேவைகளை நிவர்த்தி நிவர்த்தி செய்து கொள்வதற்கு தேவையான உதவிகளை மாத்திரமே இவர்கள் கேட்டு நிற்கின்றனர்.